ஹாய் சொந்தங்களே, உங்களெல்லாம் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது.
ம், செம்ம டேஸ்டா.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் கும்பலாக ஃபேமிலியாக
உங்களால அஞ்சு பேர் தான் இருக்கோம்.
திண்டிவனம், ஏ அது என்ன சொல்லுவாங்க, திண்டிவனம் நம்ம குலதெய்வ கோயில், குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்.
திண்டிவனமா? எல்லாமே
ஆ பால் முனீஸ்வரன். ரொம்ப நாளாக போகணும் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், போகவே முடியல. அதனால் இன்றைக்கி ஃபேமிலியாக கிளம்பிட்டோம் காரில். இந்த கருப்பட்டி காஃபியில் காஃபி குடிக்க உக்காந்துருக்கோம். வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், ஃபன்னாக ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போகலாம். நாங்கள் வந்து வந்துட்டோம் இங்கே திண்டிவனத்தில் இருக்க பால் முனீஸ்வரன் டெம்பிளுக்கு. இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயனார் ரொம்ப பயங்கரமாக உக்ரமாக இருக்கார்.
டெம்பிளுக்கு
வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
எனக்கு அப்படி தான் தெரியுது, ஏன்னா கொஞ்சம் பயந்த சுபாவம் தான் நான்.
ஐயோ,
அதனால் அப்படி ஃபீல் ஆகுது.
ஏய் நம்ம வந்து குதிரை
குதிரை மேலே ஏறி போகணுமா?
இல்லை வேணாம், திட்டுவாங்க.
அது பேர் என்னது, நாங்கள் பொங்கல் வைக்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
என்னை ஏமாத்திட்டாங்க.
ச சந்தோஷ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு அவகிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கான்.
வெண்பொங்கல் தான் வைப்பாங்களாம்.
பொங்கல் வைக்கிறதெல்லாம் காட்டுறேன், அதெல்லாம் பார்த்தது தான், சும்மா
ஆன்டிஸ்
இவர் சொன்னது எல்லாமே போய் நம்பாதீங்க.
ஜாலியாக பண்ண.
சக்கரை பொங்கல் தானே செய்வாங்க, வெண்பொங்கல் செஞ்சு காண்டிட்டாங்க.
எந்த பொங்கல் செஞ்சால் என்ன?
வெண்பொங்கல் இனிப்பா இருக்காது.
சரி, நம்ம அப்படியே நம்ம டி மீடியாவுக்கும் வீடியோ எடுத்துகிட்டு டேஸ்ட் வித் டிக்கும் வீடியோ எடுப்போம். வீடியோ மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள்.
அவனை கண்டென்ட் இல்லை யோசிச்சுட்டு இருக்கான்.
நான் பார்த்தீங்கன்னா கோழி வாங்க போயிட்டுருக்கேன். கோழியும் கட்டையும். இங்கே ஒரு பூசாரி மாதிரி இருக்கார், அவர் தான் கூப்பிட்டு போகிறாரு என்ன. ரயில்வே ட்ராக்கில் நடந்து போயிட்டுருக்கேன். பொங்கல் பானை நம்ம பூனாக்கா பற்ற வைக்க போகிறாங்கோ.
பொங்கலோ பொங்கல்.
இப்போ அம்மா பற்ற வைக்க போகிறாங்கோ. பற்ற வச்சிட்டாங்கோ. எவ்வளோ நேரமாக பற்ற வைப்ப?
ஆஃப் ஆயிடுதுடா.
ஆஃப் ஆகிடுதா?
அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சு.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுருப்பீங்க.
எல்லாம் அடிச்சிடுவேன்.
பத்திக்கிச்சு.
டேய் அவ்வா அடிக்க போகிறாங்கடா உன்னை பட்டுன்னு.
உள்ள இருக்கு கற்பூரம்.
பற்ற வச்சிட்டாங்கோ அம்மா.
பத்தியா
திருப்பி ஓட எரியாது.
பத்தியா?
வச்சிட்டேன்டா.
ஏன்னா பாத்துனா கீழே வச்சு ஓட.
பால் பொங்கிச்சு.
இதுல பால் ஊத்திட்டியாம்மா?
நாங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கோழி கூட வாங்கிட்டு வந்துட்டோம். பூனா வந்து அந்த கோயிலு அந்த கோழிக்கு வந்து காவல் காக்குது, டாக் ஏதாவது தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு.
கோழியை வந்து நேர்ந்து விட போறோம். காவல் காக்கும் தெய்வம்.
ஆனால் இந்த கோழியை வாங்கும் போது தான் ஃபீல் ஆகுது, நான்வெஜ்ஜே விட்டுடலாமா அப்படின்னு. ஏன்னா ஒரு உயிரை கொன்று அதை சாப்பிட்றது ஒரு மாதிரி தான் இருக்குது.
நம்ம வீட்டுக்கு ரொம்ப சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி கொடுத்தா கூட நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவான்.
எனக்கு வாங்கிட்டு வரும்போது தான் அது ஃபீல் ஆச்சு, சாப்பிடும் போது ஃபீல் ஆகலை. விட்டுடலான்னு தோணுது, விட்டுடலான்னு தோணுது, ஆனால் விடவும் முடியல.
சாப்பிடும் போது எப்படா ஃபீல் ஆகும்? அதான் டேஸ்ட்.
நம்ம வேலை, எனக்கு வேறு ரொம்ப பிடிக்கும் நான்வெஜ்னா. ஆனால் அதை வாங்கிட்டு வந்து இது பண்ணும்போது தான் கஷ்டமாக இருக்கு.
அது உசுரோட பார்க்கும்போது அந்த ஃபீலிங்லாம் இருக்கும்.
ம்
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு எடுத்துட்டு வரும்போது நான்
ரஞ்சி ரஞ்சி
பொங்கல் வைக்கிறதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அவ்வா வேறு லெவலில் வைக்கிறாங்க. ஒரு குட்டி ஒரு குட்டி பாட்டி இருக்காங்க எங்களுக்கு, பேண்ட்டு சட்டை போட்ட குட்டி பாட்டி.
என்ன வெண்பொங்கல் வைக்கிறாங்க. அறுபது வயசு பாட்டி
ஆமாம், அவரு தான் அவங்க தான் வந்து பொங்கல் எப்படி எப்படிலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தராங்க. இவரு தான் அந்த பாட்டி. ஹாய் சொல்லுங்க.
நாய் நாய் அந்த பாட்டி இதோ இருக்கா, இதுதான் இந்த பாட்டி.
ஆ பார்த்தீங்களா,
பாத்தீங்களா? முழு நேர பைத்தியமாவே சுத்திட்டு இருக்கான்.
பாட்டியவே மிஞ்சிருவான், அந்த அளவுக்கு பாட்டி கேரக்டர் பண்ணுறாங்க. காட்டுறேன் பாருங்க பொங்கல் வைக்கிறதுலாம்.
ஒரு பாட்டியா வெண்பொங்கல் வச்சு என்ன ஏமாத்திட்டு
அவ்வா தான் வைக்கிறாங்க, பெரிய பாட்டியும் வைக்கிறாங்க, குட்டி பாட்டி சேர்ந்து உக்காஞ்சி வைக்கிறாங்க.
குட்டி பாட்டி கை ஃபுல்லா குங்குமம்.
நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். வர வழியில் பசிக்குது, சரி எதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அம்மா டீ டைம் அப்படின்ற கடையில் நிறுத்தியிருக்கோம்.
அம்மா
வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறேன். வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், வாங்க போகலாம்.
அம்மாவுக்கு அம்மா டீ டைம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம் அம்மா டீ டைம். ஏன்னா பொங்கல் ஆர்டர் பண்ணியிருக்கோம். எனக்கு, அம்மாவுக்கு வந்து தோசை, அப்புறம் நாங்கள் அங்கே செஞ்ச பொங்கல், அதான் வெள்ளை கலர் பொங்கல். இப்போ சாப்பிட்டுட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பெட்டராக இருந்திருக்கலாம், பட் ஓகே. தோசை எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிட்டு சொல்லவா? நல்லா தான் இருக்குது தோசை. சந்தோ பூரி ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதையும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நம்ம சந்தோவை பாருங்கள், முழுசாக பைத்தியக்காரனாக மாறினதை பாருங்கள்.
அப்படினே கத்தாம சாப்பிடியா செல்லம் இல்ல விடுமா, குழந்தை தானம்மா.
அது அது முடியாது இல்லை சந்தோ.
நாங்க இப்ப சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
சாப்பிட்டோம் நல்லா வயிறு ஃபுல்லாக, ஓரளவுக்கு ஓகேவாகவே இருந்தது. என்னன்னு தெரில, வர வர ஒரு பொங்கல் கூட என்னால் முழுசாக சாப்பிட முடிய மாட்டேங்குது. என்ன ரீசன் தெரில. நல்லா இப்படி இப்படி ஆ அந்த அளவுக்கு இதுவாக இருக்குது.
எங்களுக்கெல்லாம் வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்.
சும்மா தான். ஆமா, கார்ல ஏறிட்டோம், ஏற போறோம்.
அப்படியே அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு.
போற வழியில பேசுறோம்.
சரியான தூக்கம். இளநீ குடிக்க வந்திருக்கோம் இப்போது.
தூங்குனது பத்து நிமிஷத்துல சரியான தூக்கம்.
இல்லை இல்லை, நான் நல்லா தான் தூங்கினேன். நான் நல்லா கொஞ்ச நேரம் தூங்கினேன்னு நினைக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் தூங்கியிருப்பேன். ரஞ்சிதா தூங்குறன்ற பேரில் வாயில் வேறு ஜல்லு வேறு ஊற்றுது.
ஒன்றும் இல்லை, நான்லாம் சரியா தூங்கவே இல்லை.
நான் நல்லா தான் தூங்கினேன். சந்தோஷம் தூங்கிட்டான். இப்போ இளநீ குடிக்க வந்திருக்கோம் நாங்கள். சரி குடி. எதுக்கு தெளிக்கிறாங்க சொல்லு? மஞ்சள் தண்ணி தெரியலையே, அவங்கள்ட்டே கேளு.
எதுக்கு சொல்லிடுறாங்க இந்த காமெடி ரெண்டாவது தடவை சொன்ன. ம் முழு நேரம் முட்டாள்
ம் நீ தானே கரெக்டாக சொன்ன, கரெக்டாக சொன்ன.
நீதான், நீதான்டா. தெரியல இல்லையா கூட தெரியல.
ம் கட்டு.